ஏய், செமத்தியா இருக்கிறான் ஆளு.
இல்லை, அவன் சூப்பராக போஸ்ட் கொடுக்குறான்.
ஆள் செமத்தியா இருக்கிறான். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இங்கே பாருமா, இங்கே பாருமா.
ஓகே, அப்படியே கும்பலாக நில்லுங்க, அப்போ தான் நிறைய க்ரௌடு இருக்குமே.
இல்ல இல்ல, அப்புறம் அடுத்து கும்பலா இருக்கும்.
ஆ ரைட், ஓகே. ஆ எடுத்துருங்க.
சிங்கிள் ஷாட் எடுத்துக்க, அப்புறம் ஃபுல்லாக ஷாட்.
புடிச்சுக்கோங்க.
அம்மா இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா இங்கே பாரு, அம்மா இங்கே பாரு.
அங்க பாரு பாப்பா, அங்க பாரு, சிஞ்சு அங்க பாரு.
ஆ okay, super. Okay okay.
இதே வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்க, இங்கே பாரு அங்கே பாருன்னு வாய்ஸ்லாம் பேக்ரவுண்டில் கேட்கும். அதுக்கு தான் ஃபோட்டோ எடுக்கல.
அம்மா குழந்தைங்க வாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, அங்கிள் பாரு, அங்கிள் பாரு, பாப்பா இங்கே பாரு.
ஆ பாருங்க பாருங்க பாருங்க, அங்கல பாருங்க.
ஆ ஓகே, சூப்பர்.
இங்கே பாருங்க, ஏம்மா
பிடிங்கடா,
இல்லை இல்லை, கண்ணு இல்லை இல்லை,
பாருங்க.
அங்க பிடிங்க, அங்க பிடிங்க, அங்க பிடிங்க.
வெயில் வெயில் கண்ணு கண்ணு கூசுது, வெயில் கண்ணு கூசுது உங்களுக்கு.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வாடா வாடாம்மா வாடாம்மா. வெக்கத்தை பாரு. யார் இது?
யார் அது?
ஆக்சுவலாக அவங்க வெக்கப்பட்டு தான் வாங்கினாங்க அதை. பாப்பா இங்கே பாரு, இங்கே பாரு அம்மா.
பாருடா பாருடா, அங்க பாருடா.
ஆ
Okay super.
Okay, வா வா.
Okay okay okay. நானும் போய் நிற்கட்டா? போகிறேன்.
குழந்தையா நீ?
நான் வருவேன், வாங்குவான்.
வாங்க வந்து கொடுங்க.
ஆ ரொட்டி பல் திட்டம்,
வாங்க வாங்க வாங்க
ஆ வாங்குவான்.
ரொட்டி பல் திட்டம் மாணவர்கள் மட்டும்தான். நம்ம மாணவர்கள் இல்லை, முதியோர் நம்மளாம் கம்முன்னு.
வாங்க. இல்ல இல்ல, கொடுக்கறதுக்கு
இல்லை
இல்லை இல்லை இரு
வாங்க.
இங்கே இங்கே கொடுங்கண்ணா, எடுங்கண்ணா.
இரு இருட்டு இருட்டு இரு இரு இரா.
அவங்களாம் வாங்கினதுக்கு அப்புறம், எல்லோரும் வாங்கினதுக்கு அப்புறம்.
அந்த அந்த முரளி, அதில் ரெடி பண்ணுப்பா.
அப்படியே பிள்ளைங்களோட வச்சு
அது ஒன்று ஒரு சாக்லேட் கொடுப்பா
என்ன?
அந்த அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக கொடுத்தலாம்.
குழந்தைங்களுக்கு.
சாக்லேட் நீங்க கொடுங்க.
இல்லை, நான் லாஸ்ட்டாக கொடுக்குறேங்க.
நீ கொடுப்பா.
நீங்கள்
அவங்க ஃபோட்டோவில் எடுக்கிறனா நம்மள்தான்
எங்க நிக்கணும்? எங்க உங்க
ஐயா
எடுத்துன்னுக்குறான், அவங்கள்ட்ட அது.
தங்கச்சிங்களா?
நான் சொல்கிறேன், அவங்க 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 விஷயத்தை முடிக்கிட்டோம்,
சரி
ஆ வாங்குவோம்.
ஆ சரி, ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம விஷயத்தை பார்த்துக்கலாம். இது எப்படி அம்மா இருக்கு?
நாங்களாம் அந்த ஊரில் அந்த மாதிரி பண்ணுறது.
வெயிலில் நிற்காத, நேரில் போய் நில்லுங்க போங்க.
பாதி டார்க்காக பாதி லைட்டு வெளிச்சமாக இருக்கு.
நில்லுங்க. சரி பரவாயில்ல, விடுங்க.
அப்படியே கும்பலாக நீங்கள் போட்டுங்க.
என்ன செய்ய அப்புறம் நிழல்
நானும் வாங்குவோம்.
அம்மா குழந்தைங்க ஐயோ போட்டோ எடுக்கணும்டா. ஒரே ஒரு போட்டோ. இல்ல இல்ல, மொத்தமா நின்னு ஒரு போட்டோ.
கும்பலாக நின்று க்ரௌடு பார்க்கலாம்.
அக்கா
மொத்தமா நின்னு ஒரு போட்டோ, அவ்வளவுதான் அவ்வளவுதான். வாங்க.
வா.
நல்லது.
ஏ தம்பி, டேய் போட்டோ போட்டோ.
வா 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 வா.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, நீ நில்லுங்க நில்லுங்க. ஐயோ இந்த பால் குடுக்குற மாதிரி ஒரு ரெண்டு அண்ணன் எடுத்துருங்க.
ஆ இல்லை இல்லை இல்லை, அது பசங்க கொடுங்க, வைங்க, பசங்க கொடுங்க.
ஏ தம்பி வாடா வாடா வாடா.
நீங்கள் ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அதுதான் அதுதான், அதை எடுங்க. வாங்க ஆ எல்லாம் மொத்தமா ஒரு போட்டோ.
அடுத்த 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 பிள்ளைங்க, அடுத்த பிள்ளைக்கு கொடுங்க, அடுத்த பிள்ளைக்கு கொடுங்க.
வாடா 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 டேய்
தம்பி இங்கே பாரு, இங்கே பாரு, பாரு. ஆ
நீங்கள் பாருங்க. அப்படி ஆ அப்படி என்ன பாருங்க, என்ன ஆ ஓகே ஓகே ஓகே.
அப்படியே இருக்கா, அப்படியே அப்படியே இருக்கா? ஆ
தம்பி வாப்பா வா. ஆ பாருங்க,
இங்கே பாருப்பா தம்பி, இங்கே பாருங்க தம்பி. ஓகே.
சூடா இருக்கு, புடிச்சுக்க புடிச்சுக்க புடிச்சுக்க.
அவர் கீழே ரொம்ப சூப்பராக இருக்கிறார்.
ஆ வாங்க எல்லாரும் வாங்க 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 வாங்கப்பா, வந்து நில்லு.
என்னடா டேய், நீ தான்டா ஹைலைட்.
ஏய்,
அப்படியே அப்படியே கும்பலாக நில்லுங்க, அப்படியே கும்பலாக நில்லுங்க.
இல்லை இல்லை, நான் இவன் தான் ஹைலைட் ஆகிறான்.
இந்தா.
இவர் தான் சூப்பராக இருக்கிறாரா?
இங்கே பாரு, இங்கே
புரி புரி
ஏய், அவர் தான் அவர் தான்.
பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
அவருக்கு மட்டும் கொடுத்துட்றா.
அவரை விட அவரை பாரு, கட்டிங்க பயங்கரமாக இருக்கு.
யாரு?
அவர் அதாகிறார் பாரு ஒருத்தர்.
நீங்க ரெண்டு பேரும் வாங்க,
நரம்பு
ஆ
ரெண்டு பேரும் வாங்க, ஒரு ஆள் எடுங்க.
வா வாசனா
ஐயோ ஏம்மா ஒரு போட்டோ மட்டும், இந்த குழந்தைங்க கூப்பிடுங்க.
தலா நீ நின்றுட்டு
ஒன்று ஒன்று.
ஒரு போட்டோ மட்டும்.
வாசனா நீ போ. யோசனை அது வச்சுண்ணே.
ஒரே ஒரு போட்டோ, அவ்வளவுதான். நீங்க நில்லுங்க, வாங்க.
வா வா, நீ இப்போ இங்கே போய் நில்லு. அதை எடு, அதை கட் பண்ணு, அதை கட் பண்ணு, கட் பண்ணு.
நம்மளோட
வாங்க வாங்க வாங்க.
தம்பி, நீ வந்து பின்னாடி வா.
அது போதும் போதும்.
நீங்க ரைட்டா இருக்கீங்க, நீ பின்னாடி வரணும்.
ஆ, வாங்க வாங்க சார்.
நீங்க பின்னாடி போங்க. அப்பதான் பசங்க சூப்பர்.
அப்படி கூட நில்லுங்க. அப்படி கவர் பண்ணி எடுங்க.
அவிலா இங்க பாரு.
அப்படி கவர் பண்ணி எடுங்க.
அவிலா அங்கல பாரு. பிபின் அங்க பாரு.
எல்லா போட்டோலையும் நிறைய ஆள் இருந்துச்சு நைட் அனுப்பி விட்டவங்கெல்லாம்.
ஏய்
நம்மளதுல ஆளு எல்லாம் சொன்னோம், யாரும் வரல. எல்லாம் கவர் பண்ணி எடுத்துருங்க.
லைஷாப்பா, லைஷா, நம்மளோட இங்கே பாரு, நம்மளோட இதான் முக்கியம்.
ஆ
இதை கவர் பண்ணு.
இருங்க இருங்க, போட்டோ எடுத்துட்டு கொடுக்கலாம். ஐயோ, குழந்தைங்க இருக்கிறாங்க.
இல்லை, வரேன் வரேன் வரேன்.
இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் நில்லுங்க.
சரிங்க.
ஒரு போட்டோ மட்டும் எடுங்க தம்பி.
அப்படியே உட்காந்து, அப்படியே அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே கிட்ட நில்லு, கிட்ட.
இங்க பாருங்க, பேக்ரவுண்ட் தெரியும்னா இதை கவர் பண்ணுங்க, இதான் முக்கியம்.
அவிலா அங்க பாரு. பிபின் பிபின் அங்க பாருடா. அங்கல பாரு, அங்க பாரு.
இங்கே பாரு, இங்கே பாரு. தங்கம் தங்கம், இங்கே பாரு, இங்கே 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 பாரு, இங்கே பாரு.
எல்லாருக்கும் எல்லாரும் அந்த அங்கிள பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. கை கை கட்டு, கை கட்டு. Hi, okay, super super. அக்கா நீங்கள் நிழலில் இருக்கு நல்லா தெரிய மாட்டீங்க. ஆ கொஞ்சம், ஆ அப்படி வாங்கக்கா.
இல்ல இல்ல, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, நீங்க இந்த பக்கம் வாங்களா, கரெக்டா இருப்பீங்க.
நல்லா கொஞ்சம் வெயிலில் வாங்கக்கா.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஏன்னா ஃபேஸ் தெரியல. இல்லை நீங்கள் நின்று தான் நீங்கள் கொடுக்குறது தெரியும். இங்கே
இல்ல இல்ல, இப்ப அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்றாங்கல்ல, அதை எடுக்கணும்.
ஆ ஓகே ஓகே.
அதை கொடுத்தது எடுத்தாச்சுல.
இப்போ தாங்க கிளாரிட்டியாக தெரியுங்க.
அவன் தான் செம ஸ்மார்ட்டா இருக்கான்.
லிஜுக்குட்டா வாங்கிச்சோ, போய் ஆச்சு தெரு வாங்கிச்சோ.
தளபதியா கொடு, அப்படியே கொடு தளபதியா.
அங்க திரும்ப, அங்க திரும்ப. போட்டோ போட்டோ போட்டோ. ஆ போட்டோ.
இப்போ ஆப் எடுக்க முடியலப்பா.
ஆ எடுங்க அக்கா, வாங்க வாங்க வாங்க.
எல்லாரும் கொடுத்துட்டீங்களா?
Okay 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 ஓகே.
கையில பிடி, விழுந்துரும் முட்டை.
ஊந்துற போது, ஊந்துற போது, ஊந்துற போது.
நோக்குடா. அவள நோக்கு, அங்கல தான் நோக்கு.
தளபதி கொடு, அப்படியே அப்படியே கொடு, அப்படியே அப்படியே.
ஒரு நிமிஷம் வாங்க, செல்லம்.
தளபதி அப்படியே கொடு, அப்படியே கொடு.
ஏன் இது எடுத்து சாப்பிடுங்க.
திரும்ப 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 செல்லம், எல்லாம் திரும்புங்க.
விவி வா, விவி வா.
அப்படி அங்க அந்த அங்கில பாருங்க செல்லம்,
அங்க பாரு, அங்க பாரு, அங்கல பாரு.
என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு,
அந்த அங்கில பாருங்க செல்லம். அங்க பாருங்க, அங்க பாருங்க. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
கோதுமை மாவுல வரமாவு விற்கிறதுக்கே இல்லை.
ஆ காட்டு. அங்கல பாரு, அங்கல பாரு.
என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
ஆ எடுத்துக்கங்கம்மா.
அக்கா பாண்டிச்சேரி சார்பில்.
தேவி, நல்லா கவர் பண்ணி எடுங்க, நல்லா கவர் பண்ணி எடுங்க.
அங்க பாருங்க, அங்கில பாருங்க, அங்கில அந்த அங்கில பாருங்க.
அங்கல பாருடா.
தம்பி இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
அம்மா பாலை குடிங்க.
போதும் போதும்.
இதெல்லாம் எல்லாம் எல்லாம் ஷேர் பண்ணிங்க, எல்லாம் ஷேர் பண்ணிங்க.
சாப்பிடு சாப்பிடு. அப்படியே அப்படியே எல்லாம் அவங்க கொண்டு கொடுங்க. ஏங்க தளபதியா, பிள்ளைங்க நிற்கிது பாருங்க.
சாக்லேட் இருந்தா கொடுக்காத உங்களுக்கு.
அழகு.
Chocolate chocolate chocolate.
உங்க பேர் என்ன?